போலாம் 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 முன்னாடி மலபார் டைமண்ட் அண்ட் கோ ஜுவல்லரி சார்பில் அவங்கள சந்திக்கிறதுல பெரிய மகிழ்ச்சி அதுவும் குறிப்பாக இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிற மலபார் சேரிட்டபிள் ட்ரஸ்டினுடைய நிர்வாக பெருமக்கள் அத்தனை பேருக்கும் என் மனமார்ந்த நன்றி வருகை தந்திருக்கிற மாநகராட்சி மன்ற உறுப்பினரான ஏழுமலை அவர்களுக்கும் நிகழ்ச்சியிலே பங்கேற்று கொண்டிருக்கிற பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்கள் பேருக்கும் என் மலையாளர் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன் மலபார் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் மூலியமா இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியின் பசி மற்றும் ஊட்டத்த உள்ள ஊட்டச்சத்து குறைபாடு உள்ள குழந்தைகளை நிவர்த்தி பண்ணுகிற ஒரு நிகழ்ச்சியை இப்ப பார்த்தோம் நம்ம காணொலி காட்சி மூலியமாக பார்த்துருக்கிறோம் இவர்களுடைய பணி பார்த்தீங்கன்னா தொடர்ந்து கடந்த ஆண்டு இந்த அண்ணா நகரில் இந்த நிகழ்ச்சி நடத்தப்பட்டது அண்ணா நகர் தொகுதியில் இந்த நிகழ்ச்சி நடத்தப்பட்டு இன்றைக்கு தியாகராய நகர் தொகுதியில் இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது அதற்கு நம்மார்ந்த வாழ்த்துக்கள் தொடர்ந்து இவர்கள் சமூக பணிகளில் ஈடுபட்டு மக்கள் பயன்படுகிறது குறிப்பாக பசி கல்வி முதியோர் மருத்துவம் பல்வேறு வகையிலே அந்த திட்டங்களை எல்லாம் அவர்கள் சிஎஸ்ஆர் நிதி மூலமாக இன்றைக்கு மக்களுக்கு நேரடியாக சமூக அமைப்பு மூலியமாக நேரடியாக பங்களிப்புகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் நிவர்த்தி செய்கிறார்கள் இங்கே சொல்லப்போனால் அவர்களுடைய குறைகளை நிவர்த்தி செய்கிறார்கள் அப்படி பசியற்ற உலகத் திட்டத்தின் மூலம் இந்தியாவில் மட்டும் மலபாறு கோளு என்று நூற்றி ஏழு அறுபத்தேழு நகரங்களில் தினமும் அறுபதாயிரம் உணவுப் பொட்டலங்களை வழங்கி கொண்டிருக்கிறார்கள் இது பெரிய விஷயம் அறுபத்தி ஏழாயிரம் பேருக்கு டெய்லி உணவு வழங்கிட்டு ஒரு நிறுவனம் இன்னைக்கு மலபார் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் மூலியமா அதை பண்ணியிருக்காங்க இதுல குறிப்பா நம்மளுடைய தமிழ்நாட்டில் மட்டும் பத்தொன்பது நகரங்கள்ல தமிழ்நாட்டில் மட்டும் பத்தொன்பது நகரங்களில் ஆறாயிரத்தி நானூத்தி அறுபது உணவு பட்டளங்களை இன்றைக்கு தினமும் விநியோகித்துக் கொண்டிருக்கிறார்கள் இதுதான் ஹைலைட்டே இங்க நம்மளுடைய தமிழகத்துல ஆறாயிரத்தி நானூத்தி அறுபது பொட்டலங்கள் இன்று எதுக்கு அப்படின்னு சொன்னா இது ஒரு நாள் செய்யறதுக்கு நாங்கள் அரசியல் கட்சிகள் பல நிகழ்ச்சிகள் செய்வோம் ஒரு நாள் ரெண்டு நாள் செய்து கஷ்டமா இருப்போம் ஆண்டு முழுவதும் செய்து கொண்டிருக்கிறார்கள் அதற்கு அந்த சேரிட்டபுள் ட்ரஸ்ட் ட்ரஸ்ட்ல உள்ள அத்தனை பேருக்கு நன்றி இது ஒன்று மாணவிகளுக்கு மாணவர்களுக்கு உதவித்தொகை எப்படி பார்த்தீங்கன்னா அரசு பள்ளியில படிக்கிற குழந்தைகளுக்கு உதவித்தொகை இது முதல்ல கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுன்னு நினைக்கிறேன் தான் முதல்ல மாண்பு பள்ளி கல்வித்துறை அமைச்சரை வச்சு தேகராய நகரத்துவது தொடங்கி வச்ச அந்த திட்டத்தில் அதில் பாத்தீங்கன்னா இங்கே ஒரு மைல் கல் அதாவது ஒரு அரசு பள்ளியில் படிக்கிற ஏழை மாணவர்களுக்கு ஒரு மைல்கல்லாக கல்லாக இந்த கல்வியாண்டில் இந்தியா முழுவதும் அவர்களுடைய பங்களிப்பு முப்பதாயிரம் அரசு பள்ளி மாணவிகளுக்கு உதவித்தொகை வழங்கியிருக்கிறார் இந்தியா முழுவதும் முப்பதாயிரம் மாணவர்கள் மாணவிகளுக்கு உதவித்தொகை வழங்கியிருக்கிறார்கள் ரொம்ப இந்த கூட நமக்கு தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் சுமார் ரெண்டு புள்ளி நாற்பது கோடிக்கு நம்மளுக்கு உதவி வழங்கி காணொலியில் இந்த தம் இந்த கல்வியாண்டில் இருபத்தி எட்டு இருபத்தி ஆறு கல்வியாண்டில் கோடி ரூபாய் கல்வி உதவித்தொகையாக தமிழகத்திற்கு மட்டும் வழங்குகிறார்கள் அது பத்து கோடி ரூபாய் இருபத்தஞ்சி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான சிஎஸ்ஆர் பண்ணு பார்த்திங்கன்னா பத்து கோடி ரூபாய் அதை குறிப்பாக ரெண்டு ரெண்டு புள்ளி நாற்பது கோடி ரூபாய் மாணவர்களுக்கு உதவித்தொகையாக இன்றைக்கு வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது அதிலும் மைக்ரோ லேனிங் சென்டர்ஸ் பார்த்திங்கன்னா இந்தியாவிலே பதினெட்டு மாநிலங்களில் எழுநூற்றி பதினாறு நுண்கற்றல் மையங்கள் எம்எல்சிசிஎஸ் நடத்தி வருகிறார்கள் இது பள்ளி சராத மற்றும் பள்ளி படிப்பை கைவிடும் குழந்தைகளுக்கு முக்கியமாக அதுதான் பள்ளி கைவிடும் குழந்தைகளுக்கு கல்வி மற்றும் சத்துணவுகளை வழங்கிட்டு இருக்காங்க இது நம்ம தமிழ்நாட்டில் ரெண்டு க நுண்கட்டல் மையங்கள் இன்னைக்கு நடத்திட்டு வராங்க ரெண்டு நடத்திட்டு வராங்க இப்படி நான் சொல்லிக்கிட்டே போகலாம் எங்களுடைய பணிகள் நான் பார்த்த வரைக்கும் இது நான் நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த பகுதியில் இந்த நிகழ்ச்சிகளில் நான் எத்தனையோ நிறுவனங்கள் பண்ணியிருக்கிறோம் ஆனால் இவங்களுடைய நேரடி நிறுவனமாக இந்த நிறுவனம் இன்றைக்கு மக்களை சென்றடைகிற வகையிலேயே ஏழை எளிய மக்கள் இன்றைக்கு பயன்பெறுகிற வகையிலேயே பல திட்டங்களை தீட்டியிருக்கிற மலபார் குழுமத்திற்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன் அதே போல் இந்த நிகழ்ச்சிக்கு எங்களை அழைத்தமைக்காக நிறுவனத்திற்கும் அதனுடைய நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும் மனமார்ந்த நன்றி தொடர்ந்து இந்த நாடு முன்னேற்றம் அடைந்து கொண்டிருக்கிறது அது குறிப்பாக தமிழகம் பல வகையில் முன்னேற்றம் அடைந்திருக்கிறது பசியற்ற மாநிலங்களில் இன்றைக்கு தமிழ்நாடு ரொம்ப கம்மியா இருக்காங்க பசியற்ற வறுமை கோட்டுக்கு கீழே உள்ள மக்கள் பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் கம்மியா இருக்காங்க ஏன்னு சொன்னா இங்க பகுதியில் உள்ள மக்கள் அதிகம் உழைப்புள் உயர்ந்த மக்கள் நம் பகுதி மக்கள் அப்படிப்பட்ட தமிழகத்தில் மேல் மேலும் பல திட்டங்களை இவர்கள் கொண்டு வர வேண்டும் இன்னும் பல நிதிகளை இங்கே ஒதுக்கி தர வேண்டும் என்று கேட்டு இந்த சிறப்பான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிற அத்தனை பேருக்கும் என் மனமார்ந்த நன்றி மலபார் குழுமத்திற்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்